வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இந்த பதிவுல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் திருமண பொருத்தத்துல முக்கியமா நம்ம என்ன கவனிக்கணும், குறிப்பா வந்து நட்சத்திர பொருத்தம் பொறுமா பொதுவா இப்ப எல்லாருமே பாத்துடுறாங்க, எல்லாருக்குமே தெரியுது. ஒரு மொபைல்லே வந்து நட்சத்திர பொருத்தத்துக்கான ஆப் இருக்கு, பாத்துடுறாங்க. மற்றபடி கட்ட பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. அந்த கட்ட பொருத்தம் பார்க்கறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் இந்த இன்னைக்கு பார்க்க போறது. ஒரு கட்ட பொருத்தம், ஒரு ஜாதகத்துல இருக்கிற கிரகம், ஒரு ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள், ஒரு அதாவது திருமணத்தை குறிக்கிற அந்த முக்கியமான காரக கிரகம் சொல்றது செவ்வாய், சுக்கிரன், சந்திரன். இதுதான் திருமணத்துக்கான முக்கியமான காரக கிரகங்கள். மற்ற எல்லா கிரகங்களும் திருமண உறவுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கும் முக்கியம்தான். இதுல வந்து இந்த மூன்று கிரகங்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று கிரகங்களுடைய நிலை ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகங்கள் கூட ராகு கேது சேர்ந்திருக்கா, அவங்க நீசமாயிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு ஜாதகத்துல பார்த்துக்கணும். அப்படி அந்த ஜாதகம் ஆஹ் வந்து இணைக்கும் போது இணைக்கிற ஆப்போசிட் ஜாதகத்துல, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இந்த கிரகங்கள் இருக்கிற ராசியில ஆப்போசிட் ஜாதகத்துல ராகு கேது இருக்கக்கூடாது. முக்கியமா ராகு கேது இருக்கவே கூடாதுங்க. அப்படி இருக்கும்போது இதனுடைய தசாபுத்தி காலங்கள் வருதுன்னா பிரச்சனையாகும். அப்ப கிர கட்ட பொருத்தத்துல நீங்க இணைக்கும் போது முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த இதுதான். அதாவது ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கிற ராசி கட்டத்துல அதே ராசியில, அதாவது பாவப்படி கிடையாது, சுக்கிரன் ரெண்டுல இருக்கு, அவங்களுக்கு ரெண்டுல ராகு இருக்கு அப்படி கிடையாது. சுக்கிரன் எந்த ராசி கட்டத்துல இருக்கோ, ஒரு விருச்சிகத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னா அதே விருச்சிகத்துல அவங்களுக்கு ராகு இருக்கக்கூடாது. செவ்வாய் வந்து ஒரு மேஷத்துல இருக்கு அப்படின்னா அதே மேஷத்துல அவங்களுக்கு ரா ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. அது போல சொல்ல வரேன், ஓகேங்களா? இது போல வந்து களத்திரக்கார கிரகங்கள்னு சொல்ற செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த கிரகங்கள் இருக்கிற ராசிக்குல அதே ராசியில ஆப்போசிட் ஜாதகத்துல ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் ஆப்போசிட் ஜாதகத்துல ராகு கேது இருக்கக்கூடாது. அப்படி இருக்குது தவிர்க்க முடியல அப்படின்னா அந்த அதாவது இந்த சுக்கிரன் அந்த இந்த கிரகங்கள் வந்து கிளாக் வைஸ்ல போகும், ராகு கேது வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல போகும். அப்ப வந்து ஆஹ் சுக்கிரன் அதிக பாகையும், அதாவது இந்த சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் வந்து அதிக பாகையும் ராகு கேது குறைந்த பாகையும் இருந்துட்டுது அப்படின்னா பாதிப்பு கிடையாது. ஏன்னா அது கடந்து போயிடும், அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். ராகு கேது அப்படின்னும் போது இருபத்தெட்டு, இருபத்தேழு, இருபத்தாறு, இருபத்தஞ்சு அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆஹ் இந்த கிரகங்கள் வந்து பதினஞ்சு, பதினாறு அப்படின்னு அதிகமாயிட்டே போகும். அப்ப ரெண்டும் போய் ஒரு இடத்துல முட்டிக்க கூடாது. அப்ப அது குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னா சுக்கிரன் வந்து ஆஹ் அதிக பாகையிலையும் ராகு கேதுக்கள் குறைந்த பாகையிலையும் இருந்தது அப்படின்னா அது பெருசா பாதிப்பு கிடையாது. அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு டிகிரி வித்தியாசத்துல இருந்தது அப்படின்னா ஒரு பெருசா பாதிப்பு கிடையாதுங்க, அது கடந்து போயிடும். அது வந்து போய் அதை போல சுக்கிரன் வந்து ஒரு இருபது டிகிரில இருக்கு, ராகு வந்து ஆஹ் இருபத்தஞ்சு டிகிரில இருக்கு அப்படின்னா இருபத்தஞ்சு இருபத்தி நாலுன்னு குறைஞ்சிட்டே வரும். இந்த சுக்கிரன் வந்து ஆஹ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அதிகமாயிட்டே வரும். அப்ப ரெண்டும் ஒரு இடத்துல சந்திக்கும். அதனால பிரச்சனைகள் வரும் அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வரும்போது. அதனால ஒரு ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த ஜாதகத்துல ராகு கேது இருக்கோ அந்த அந்த ராகு கேது இருக்கிற கட்டத்துல அதே ராசி கட்டத்துல ஆப்போசிட் ஜாதகத்துல சுக்கிரனோ செவ்வாயோ சந்திரனோ இருக்கக்கூடாது. ராகு கேதுவோட பாகையை விட அந்த கிரகங்களுடைய பாகை அதிகமா இருக்கணும். அதிகமா இருந்தது அப்படின்னா அது கடந்து போயிடும். ராகு கேதுக்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆஹ் இது வந்து அதிகமாயிட்டே போகும். அதனால பாதிப்பு குறைவு. இது முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட் கிரகம் கட்ட பொருத்தத்துல. ஏன்னா நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது எப்பயுமே ஒரே மாதிரி தான். அந்த ரெண்டு ஜாதகத்தையும் நம்ம எப்பயும் சொல்ற போலதான். அந்த ஒரு ரெண்டு ஜாதகத்தை நீங்க பொருத்தம் போடுறீங்கன்னா அந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது அப்ப பார்த்தாலும் அந்த ஏழு பொருத்தமோ எட்டு பொருத்தமோ இருக்க போது, ஆஹ் ஒரு இருபது வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அதான், எண்பது வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் தான். எத்தனை பொருத்தமோ அதே தான் இருக்க போகுது. ரெண்டு பேர்த்தும் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தவங்களுடைய அந்த சிந்தனை ஒருத்தவங்களோட இணைந்து போகுதா அப்படின்றது அங்க அந்த ராசி பொருத்தம்னு சொல்றோம், அந்த கட்ட பொருத்தம்னு சொல்றோம், கிரக பொருத்தம்னு சொல்றோம், தோசை சாமின்னு சொல்றோம்ல, இதெல்லாம் அது ஒத்து போனாதான் அந்த ரெண்டு பேருக்குள்ளான அந்த கெமிஸ்ட்ரி ஒத்து போகும் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அது நீங்க முக்கியமா பார்க்கணும். கண்டிப்பா இதை வந்து பக்கத்துல இருக்கிற நீங்க ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த ஆஹ் அதாவது பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் இருக்கு, ஓகே இவங்களுக்கு பொருத்தம் இருக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்றத விட இந்த கட்ட பொருத்தம் ஒரு ஜாதகத்துல இருக்கிற ராகு கேது மேல ஆப்போசிட் ஜாதகத்துல செவ்வாயோ சந்திரனோ சுக்கிரனோ இல்லாம இருக்குதான்னு பாருங்க. இல்ல அதான் ஒரு ஜாதகத்துல இருக்கிற செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் மேல ஆப்போசிட் ஜாதகத்துல ராகு கேது இல்லாம இருக்குதான்னு பாத்துங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஆஹ் நம்ம திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது. அதே போல இந்த ஒரு ஓகே கட்ட பொருத்தம் இருக்கு, ஆஹ் நட்சத்திர பொருத்தமும் இருக்கு, நடக்கிற நேரமும் அவங்களுக்கு திருமணத்துக்கான தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அப்ப நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது கோச்சார ராகு கேது இவங்களுடைய லக்னாதிபதி மேலேயோ ஏழாம் அதிபதி மேலேயோ இல்ல லக்னத்து மேலேயோ இல்ல ஏழாம் பாவத்து மேலேயோ சுக்கிரன் மேலேயோ செவ்வாய் மேலேயோ சந்திரன் மேலேயோ போகக்கூடாது. இது முக்கியமான விஷயம். பொருத்தம்லாம் இருக்கு, பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் பாக்குறோம், நம்மளுக்கு முக்கியமான நட்சத்திர பொருத்தங்கள் இருக்கு. கட்ட பொருத்தம் நாம சொன்ன போல இது போல அமைப்புல எல்லாம் கட்ட பொருத்தமும் குருவோட பார்வை, ஆஹ் ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கிற குருவோட பார்வை ஆப்போசிட் ஜாதகத்துல இருக்கிற செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் எல்லாம் பாக்குறது ரொம்ப சிறப்பான பொருத்தம். குரு இருக்கிற ராசியிலே செவ்வாய் இருந்தாலும் நல்லதுதான், சந்திரன் இருந்தாலும் நல்லதுதான், சுக்கிரன் இருந்தாலும் ரொம்ப சிறப்பு தான். அது போல அந்த இடத்த பாக்குறதும் சிறப்பு தான். ஆனா இது போல பொருத்தம்லாம் இருக்கு. ஆனா வந்து அ அது போல அதான் கட்ட பொருத்தம் இருக்கு, நட்சத்திர பொருத்தம் இருக்கு. தோசை சாமியும் பரவாயில்ல, ராகு தோஷம் செவ்வாய் தோஷம் இதுவும் ஓகே, எல்லாம் பிரச்சனை இல்லை. நடக்கிற நேரமும் திருமணத்துக்கான நேரம் நடக்குது அவங்களுக்கு அப்படின்னாலும் கோச்சாரத்துல கோச்சார ராகு கேதுகள் அவங்களுடைய லக்கணத்து மேலேயோ ஏழாம் இடத்து மேலேயோ பயணம் பண்ணக்கூடாது. லக்னாதிபதி மேலேயோ ஏழாம் பாவத்து மேலேயோ பயணம் பண்ணக்கூடாது. அதுபோல சுக்கிரன் மேலேயோ செவ்வாய் மேலேயோ சந்திரன் மேலேயோ பயணம் பண்ணாம இருந்ததுன்னா சிறப்பு. அப்படியும் பயணம் பண்ணி அதனுடைய தசாபுத்தி இல்லாம இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் தசாபுத்திகள் தான் அந்த நிகழ்வை தந்து பாதிக்கிறதுங்க. அதனால தசாபுத்தி இல்லாம இருக்குதான்னு பாத்துங்க. ஓகேங்களா? தசாபுத்தி இல்லைன்னா பாதிப்போட அளவு குறையும். தசாபுத்தி இருந்தால் பாதிப்போட அளவு அதிகமா இருக்கும். எந்த விஷயத்தையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா தசாபுத்தியும் கோச்சாரமும் ஒன்னா இணைந்தாதான் அந்த சம்பவத்தை நம்ம அனுபவிப்போம். அதனால இந்த அமைப்பை மட்டும் நீங்க பாருங்க. ஓகேங்களா? இந்த அமைப்பு வந்து நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது முக்கியமா இது பா பார்த்துக்கணும். அதை சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. அதுபோல நம்ம நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டோம் அப்படின்னோடனே கட்ட பொருத்தம், நம்ம சொல்ல போல கிரக பொருத்தம். குரு வந்து ஆப்போசிட் ஜாதகத்துல இருக்கிற செவ்வாய் சுக்கிரன் சந்திரனை பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் இருக்கிற ஜாதக அதே க அதே ராசியில ஆப்போசிட் ஜாதகத்துல ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. அது போல பாத்தீங்கன்னா நம்ம நல்லது. அது போல நீங்க குரு இருக்கிற இடத்துல பார்த்தாலும் குரு இந்த ஜாதகத்துல இருக்கிற இடத்துல ஆப்போசிட் ஜாதகத்துல கேது இருக்குது அப்படின்னா அது குழந்தை பாக்கியம் தாமதத்தை சொல்லும். அது போல வந்து குரு இருக்கிற இடத்துல இருந்ததுன்னா அது போல பொருளாதார தடையை சொல்லும். சனி பகவான் இருக்கிற இடத்துல ஆப்போசிட் ஜாதகத்துல ராகு கேது இருந்ததுன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை இந்த திருமணத்துக்கு அப்புறம் தொழில் சார்ந்த தடையோ தொழில் சார்ந்த பிரச்சனையோ வரும். அப்படி அதையும் எடுத்துக்கலாம் ஒவ்வொரு காரக கிரகமும். அப்போ புதன் இருக்கிற இடத்துல ஆப்போசிட் ஜாதகத்துல ராகு கேது இருக்கிறதுனா இவங்க ஒரு பிளான் பண்ணுவாங்க, அந்த பிளான் வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அந்த இல்லைன்னா அந்த பிளான் வந்து பிரச்சனையா முடியும். அது போல இருக்கும். அது போல அந்த புதன் இருக்கும்போது அது போல பாதிக்கப்படும். ஒரு சூரியன் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அன்றாட வருமானமே பாதிக்கப்படும். சூரியன் வந்து அந்த சூரியன் இருக்கிற இடத்துல ராகு கேது இருந்ததுன்னா இந்த திருமணத்துக்கு அப்புறம் அப்பாவுக்கோ மாமனாருக்கோ உடல்நிலை பாதிப்பு அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது போல நம்ம அந்த கிரகம் மேல ஆப்போசிட் ஜாதகத்துல ராகு கேது நம்ம எல்லாத்தையுமே நூறு பர்சன்ட் பார்க்க முடியாது. அதனாலதான் இந்த மூணு கிரகத்தை வந்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. அதனால இந்த மூணு கிரகங்களை நம்ம முக்கியமா பாத்துக்கணும். ராகு கேது இல்லாம பாத்துக்கிட்டா அது நெருங்கிய டிகிரில இல்லாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கடந்து போயிடுச்சுன்னா கூட பெரிய பிரச்சனை இல்லை. இதை பார்க்கும்போது நீங்க திருமணம் பார்க்கும்போது திருமண பொருத்தம் பார்க்கும்போது பெற்றோர்கள் முக்கியமா கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் வந்து இந்த விஷயம்தான். ஆனால் இந்த விஷயத்த நீங்க ஒவ்வொரு Jathgam பார்க்கும்போது ஒவ்வொரு ஜோதிடத்தையும் அந்த நீங்களே பாருங்க. நீங்க ரெண்டு கட்டத்தை வச்சு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த ராசியில இந்த ஒரே கட்டத்துல ஒரு உங்களுக்கு ராசி கட்டத்தோட பேரு தெரியலனாலும் கீழேந்து மூணாவது கட்டத்துல இங்க சுக்கிரன் இருக்கு, இங்கேருந்து மூணாவது கட்டத்துல ராகு இருக்குதா இல்ல கேது இருக்குதான்னு பாத்துக்கலாம். அது போல நீங்க பார்த்து நீங்களே கூட இந்த ஜாதகத்தை வந்து அப்படி அதை இன்னும் துல்லியமா பாக்குறதுக்கு நீங்க ஜோதிடர்கிட்ட ஜோதிடர் அணுகி அதை தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் நம்ம ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்மளுடைய குழந்தைகளுக்கு அமைத்து தர முடியும்.
ஆனால் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே நல்லா இருக்கு, எல்லா பொருத்தமும் இருக்கு, அந்த வீடு வசதி வாய்ப்பா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, மனுஷால் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்காம கட்ட பொருத்தமும் கோச்சார ராகுகேதோட பயணமும் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அவங்க ஜாதகத்துப்படி எந்த இடத்துல பயணம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்து நம்ம திருமண பொருத்தத்தை சேர்த்து வைக்கும்போது அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், திருப்தியா இருக்கும், நம்மளுக்கும் அது வந்து மன மகிழ்ச்சியா இருக்கும். ஓகேங்களா? அதனால திருமண பொருத்தம் பார்க்கறதுல இந்த விஷயத்த கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுங்க. ஆஹ் சிறப்பான வாழ்க்கை துணையை நம்ம ஆஹ் குழந்தைகளுக்கு அமைச்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? எல்லாத்தையும் பாருங்க. நீங்க ஒரு ஒரு ஜோதிடரா இருக்கிறவங்கள பாருங்க, ஒரு ஜாதகத்துல பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அவங்க ஜாதகத்துல வந்து நீங்க ஒரு சுக்கிரன் ராகு இருக்குது, இல்ல செவ்வாய் ராகு இருக்குன்னா அந்த செவ்வாய் திரிகோணத்திலேயே செவ்வாய் மேலேயே கோச்சார ராகு இதோட பயணம் இருக்கும். அப்பதான் அந்த பிரச்சனையும் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்படி அந்த பிரச்சனையை கொடுக்குற கிரகம் அதே போல கோச்சாரத்திலேயே அந்த கிரகங்களோட தொடர்பு ஆகும்போது அந்த பிரச்சனையை கொடுத்து பிரிவு பிரிவினையை கொடுக்குது. பெரும்பாலும் திருமணம் பண்ணும்போது திருமணம் ஆரம்பிக்கிற காலங்கள்ல இருந்து ஒரு ரெண்டு வருஷ காலமாவது ஒரு நல்ல நேரம் நடக்கிற போல இருந்து பாத்துங்க. கோச்சார கிரகங்களுடைய தொடர்பு அந்த காலகட்டத்துல நல்லா இருக்குதான்னு பாத்துங்க. பார்த்து ஓரளவு திருமணம் பண்ணி வச்சா ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப ஓரளவு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே அவங்க விருப்ப திருமணம் அப்படின்றது லவ் மேரேஜ்ன்றது இந்த காலகட்டத்துல அதிகமாயிடுச்சு. ஆனாலும் வரப்போற காலகட்டங்களை இந்த பொருத்தம் பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஆஹ் அந்த குழந்தை பேரு தொடர்பான விஷயங்கள்ல தான் பாதிப்பு அடுத்ததா வரும். அதனால இப்ப நம்ம பார்க்க வரும்போது இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பா பார்த்து நம்ம திருமணம் பண்ணி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான அமைப்பா இருக்கும். பெரும்பாலும் இப்ப அதிகமான நாம பாக்குறதுல அதிகமா விருப்பப்பட்டு விருப்ப திருமணம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் கூடிக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு ஒரு பத்து வருஷத்துல பொருத்தம் பார்க்கறதுக்கான வாய்ப்பே இருக்காது அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அதனால இப்ப நம்ம கிட்ட வர்றது வரைக்கும் இது போல நம்ம சேர்த்து வச்சோன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில சந்திக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எப்பயுமே நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுபோல என்னோட வீடியோவிலையும் நல்ல கருத்துக்கள் நான் சொல்லியிருக்கேன்னு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னுடைய வீடியோவும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் புது புது விஷயங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆஹ் அது போல வந்து நம்ம ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறோம். அது போல ஜோதிடம் அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் எப்படி பலன் எடுக்கணும் அப்படின்ற முறையிலேருந்து எல்லாமே டெலிகிராம் பாடங்களா இருக்கு. படிக்க விருப்பம் உள்ள நண்பர்கள் வந்து அந்த என்னுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் உங்களுக்கு Jathgam பார்க்கணுன்னாலும் இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.